இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் சொர்க்கத்தில் வாழுதல் கலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சொர்க்கத்தில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதாவது டேம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இடம். amsterdam, அதாவது டேமாலே ஆன நீர்லேயே மிதந்து கொண்டிருக்கும் ஒரு நகரம். அப்படி அற்புதமான நகரம் தான் நெதர்லாண்டோட தலைநகரம் amsterdamல இருக்க நண்பர்களே.
In the back of the ship you can see where the captain and the officers had their
உலகத்திலேயே இந்த ஒரு போட்டில் பயணிச்சுட்டு இருக்கோம் நண்பர்களே. கேப்டன் பின்னாடி பின்னாடி இந்த நகரத்தை பற்றி அழகாக சொல்லிட்டு இருக்காரு, அதையும் நீங்கள் லிசன் பண்ணுங்கள். அதாவது நண்பர்களே, மக்கள் அதாவது வந்து நம்ம வந்து இப்போ ஜெர்மன் போனோம், பிரான்ஸ் போனோம். ஆனால் எல்லாத்த விட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெதர்லாண்டுங்கிறது ஒரு வேறு லெவல் நண்பர்களே. அதாவது வந்து மக்கள் வாழ்கின்றார்கள், சொர்க்கத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மையிலே அப்போ வந்து வயதானவர்கள் இருக்கின்றார்கள், யங்ஸ்டர்ஸ் இருக்கின்றார்கள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைஃப்பை எப்படி கொண்டாடணும், லைஃப்பை எப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப அருமையாக இருக்காங்க நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 90 வயசு 80 வயசு ரொம்ப இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் மனிதர்கள் நடந்து கொண்டே இருக்கின்றார்கள், மனிதர்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு நகரம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே மிதக்குது. ஃபுல் நகரமும் amsterdam ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நகரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஆறு, எங்கே போனாலும் ஆறு. அதில் டனல் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக நம்ம வந்து நெதர்லாண்டோட கேபிட்டல் amsterdamல சுற்றிட்டு இருக்கோம். இந்த amsterdam அப்படிங்கிறது நீர்நிலைகளால் ஆறுகளால் ஆனப்பட்ட ஒரு நகரம். எங்கே பார்த்தாலும் அற்புத அற்புதமான அழகு பொருந்திய போட்ஸ் நிற்கிறத பார்க்கலாம், அழகு பொருந்திய கேபிட்டல்ஸோட ஆஃபீஸர்ஸை பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பெரிய போட்ஸ் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு அருமையான போட். இது வந்து ஒரு பெரிய ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸ் இங்கே உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, இங்கே நிறைய போட்ஸ் எல்லாம் நிப்பாட்டிருக்கு. இந்த போட்ஸ் ஹவுஸில் தான் நம்ம தங்கியிருக்கோம். உண்மையிலே தண்ணியில மிதந்துகிட்டு இருக்க ஒரு நகரம். தண்ணியிலையும் மிதந்து கொண்டு இருக்கின்றார்கள், தண்ணியிலையும் மிதந்து கொண்டு இருக்கின்றார்கள். சொர்க்கம் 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 அப்படிங்கிற சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் வாழ்றேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, அந்த சொர்க்கம் என்பது இங்குதான் இருக்கின்றது. எவ்வளோ ஹாப்பியஸ்டாக மனிதர்கள் இருக்காங்க. எல்லாருடைய மனதிலும் மகிழ்ச்சி, ஸ்ட்ரெஸ் இல்லை, கவலை இல்லை, ஒரு லைவ்னஸாக ஒரு வந்து ஒரு உயிரோட்டமாக வாழ்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த netherlands மக்கள்கிட்ட தான் பார்க்கலாம் நண்பர்களே. என்ன தெரிஞ்சாலும் வேர்ல்டுலேயே நம்ம நிறைய பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக வாழ்கிற மனிதர்கள் யாருன்னு கேட்டால் இந்த amsterdamல நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற மனிதர்கள் தான். காரணம் என்னென்னா நம்ம சொன்ன தெய்வ ரகசியம் தான். எப்பொழுதுமே இந்த நகரம் கூலிங்காக இருக்குது, நடந்து கொண்டே இருக்கின்றார்கள், ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஓடிக்கொண்டிருக்குன்னா அவசரம் இல்லை, ஜாக்கிங். எங்கே பார்த்தாலும் மனிதர்கள் எந்த நேரம் பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, ஹெல்த்தியான வாழ்க்கை, ரொம்ப நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான இல்லறம், மகிழ்ச்சிகரமான வாழ்வியல் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான மூமெண்ட்ஸ். உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு 2-3 நாளாக இப்போ அந்த amsterdam நெதர்லாண்டில் இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக இந்த ஆற்றுல வந்து அழகாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அனுபவத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. எல்லோரும் நீங்கள் அனுபவிங்கள். வாழ்க்கை அற்புதமாக இருக்கட்டும், ஆனந்தமாக இருக்கட்டும், பேரின்பமாக இருக்கட்டும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.